வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 மார்ச் 23 ஞாயிற்றுக்கிழமை மாலை ஆய்வறிக்கை. முதலில் கடந்த 24 மணி நேர மழைப்பொழிவு. இன்றைக்கு மழைப்பொழிவு எங்கே பொழிந்தது, இப்பொழுது எங்கே பொழிந்து கொண்டிருக்கிறது, இன்று இரவு மழைப்பொழிவு எங்கெங்கே, நாளை எங்கே, வரக்கூடிய நாட்கள் எப்படி ஆய்வறிக்கையில் பார்ப்போம். கடந்த 24 மணி நேர மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் அதிகபட்சமாக கோயம்புத்தூர் மாவட்டம் மேட்டுப்பாளையம், மேலும் தேனி மாவட்டம் பெரியகுளம், கோயம்புத்தூர் மாவட்டம் பெரிய நாயக்கன் பாளையம் 5 சென்டிமீட்டர், விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம், திருநெல்வேலி மாவட்டம் ஊத்து, தூத்துக்குடி மாவட்டம் கழுகுமலை 4 சென்டிமீட்டர், திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டை, நீலகிரி மாவட்டம் கேத்தி, கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர், கோயம்புத்தூர் மாவட்டம் PN பாளையம், மேலும் திருநெல்வேலி மாவட்டம் சேரன் மாதேவி, தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரம், திருநெல்வேலி மாவட்டம் திருநெல்வேலி AWS, Nilgiri மாவட்டம் உதகமண்டலம், தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி, திருநெல்வேலி மாவட்டம் நாலுமுக்கு, திருநெல்வேலி மாவட்டம் கன்னடியன் அணைக்கட்டு, மேலும் தேனி மாவட்டம் அரண்மனை புதூர், மேலும் திருநெல்வேலி மாவட்டம் காக்காட்சி, திருநெல்வேலி மாவட்டம் களக்காடு தலா 3 சென்டிமீட்டர், நீலகிரி மாவட்டம் கூடலூர் பஜார், கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் AWS, Tirunelveli மாவட்டம் பாபநாசம், மேலும் நீலகிரி மாவட்டம் மேல்கூடலூர், மேலும் நீலகிரி மாவட்டம் பர்லியார், திருநெல்வேலி மாவட்டம் மாஞ்சோலை, நீலகிரி மாவட்டம் கிளைமர்கன், திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரி, நீலகிரி மாவட்டம் எமரால்டு, தூத்துக்குடி மாவட்டம் காயல்பட்டினம், தூத்துக்குடி மாவட்டம் கயத்தாறு, கன்னியாகுமரி மாவட்டம் குருத்தங்கோடு, திருநெல்வேலி மாவட்டம் மணிமுத்தாறு, திருநெல்வேலி மாவட்டம் திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டம் குழித்துறை, சேலம் மாவட்டம் மேட்டூர் AWS, மேலும் திருநெல்வேலி மாவட்டம் நம்பியாறு அணை தலா 2 சென்டிமீட்டர். மேலும் 1 சென்டிமீட்டர் பார்த்தீங்கன்னா குன்னூர் மற்றும் சிவகங்கை மாவட்டம் பயணியர் விடுதி, மேலும் குன்னூர் PTO, Kundapalam, Chamaraj Nagar estate, Kodaikanal படகு குழாம், ராமநதி அணைக்கட்டு, தக்கலை, கடம்பூர், பழனி, அழக்கரை எஸ்டேட், தாளவாடி, மேலும் சேர்வலார் அணை, பழனி ARG, மேலும் கிருஷ்ணகிரி மாவட்டம் தளி, மேலும் other estate, Ambasamudram, Serumulli, Coonoor, Barwood, Woodbriar estate மற்றும் திருச்செந்தூர், கோழிப்போர் விளை, அவலாஞ்சி, நடுவட்டம், முதுகுளத்தூர், தேவாலா. இதெல்லாம் வெப்பநிலையை பொறுத்த வரைக்கும் அதிகபட்சமாக 37.5 டிகிரி தான். அது எங்க ரெண்டு இடத்துல, கரூர் பரமத்திலையும் மதுரை விமான நிலையத்திலையும் பதிவாயிருக்கு. பாத்தீங்களா? ஆரம்பத்தில் வட மாவட்டங்களில் கர்நாடக எல்லையோரத்தில், ஆந்திர எல்லையோரத்தில் அதிகமாக இருந்துச்சு. அப்புறம் ஈரோட்டுக்கு அதிகமானுச்சு, கரூருக்கு அதிகமானுச்சு, இப்போ மதுரை விமான நிலையத்துக்கு அதிகமாக இருக்கு. காரணம் என்னன்னா உயரழுத்த காற்று உயரழுத்தம் சற்று தெற்கே வரைக்கும் முன்னேறி உயரழுத்த காற்றும் குறைந்த அழுத்த காற்றும் இணைவு நடைபெற்றாலும் தமிழ்நாட்டுக்கு உள்ளே போய் மழைப்பொழிவை கொடுப்பது உயரழுத்த காற்று வெப்பத்தால் லேசாகி மேலெழுந்து மரங்களால் குளிர்விக்கப்பட்டும் மேலடுக்கில் வரக்கூடிய காற்றால் குளிர்விக்கப்பட்டும் மழைப்பொழிவு ஏற்படுத்துகிறது. ஆகவே அதாவது மேலடுக்கு சுழற்சி மற்றும் மேலடுக்கு சுழற்சி எங்கே இருக்குன்னா கர்நாடகாவில் இருக்குது. இன்னொரு மேலடுக்கு சுழற்சி வங்கக்கடலில் இருக்குது, நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலில் இருக்குது, உயரழுத்தம் வங்கக்கடல் மத்தியில் இருக்குது. இவையெல்லாம் ஒரு அமைப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. அதிகபட்ச வெப்பநிலை 37.5 டிகிரி செல்சியஸ் கரூர் பரமத்திலையும் மதுரை விமான நிலையத்திலையும். குறைந்தபட்ச வெப்பநிலை 21.5 எங்கன்னா கரூர் பரமத்தில். எப்பொழுதும் குறைந்தபட்ச வெப்பநிலை கரூர் பரமத்தில் தான் குறைந்தபட்ச வெப்பநிலை பதிவாயிட்டு இருக்கு. அதிகபட்ச வெப்பநிலை அங்கே தான் பதிவாயிட்டு இருந்துச்சு. 37.5 என்பது எவ்வளவுன்னா 38னா 100 டிகிரி, 37 36 37 என்றால் 98.6. இப்போ 99 டிகிரி இருக்கிறது. இப்போ ஃபாரன்ஹீட்டில் 100 டிகிரியே கிடையாது இன்றைக்கு வெப்பம். புழுக்கம் அதிகமாக இருக்கு. வெப்பத்தால் காற்று லேசாகி மேலே போனோன்னே காற்று ஆக்சிஜனையும் வெப்பத்தால் லேசாகி மேலே போயிடுது. ஆக்சிஜனும் மேலே போனதுனால நம்மளுக்கு அசாதாரணமாக இருக்குது. அதாவது மூச்சு விடுவதில்லை, ஒரு இயல்பாக இருக்க முடியவில்லை. அதனால தான் நாய்கள் கூட கடுமையாக இறைக்கும், ஆக்சிஜன் பற்றாக்குறை காரணமாக தான். ஆக வெப்பத்தால் ஆக்சிஜனும் லேசாகி மேலே போயிடுது, நீராவியும் மேலே போயிடுது, வெயில் அதிகம் போல் உணரப்படுகிறது. அதுதான் மழையை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு எங்கெல்லாம் மழை பெய்யுதுன்னு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டத்தில் மழை, காஞ்சிபுரம் மாவட்டத்தில் மழை, கள்ளக்குறிச்சி விழுப்புரம் மாவட்டத்திலையும் ஆங்காங்கே மழை பொழிவு, நிறைய இடங்களில் மழைப்பொழிவு பொழிந்தது. டெல்டா மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா திருவாரூர் மாவட்டத்திலேயே முத்துப்பேட்டை, பெருகவாழ்ந்தான், சித்தமல்லி, மேலும் பட்டுக்கோட்டை ஒட்டியுள்ள பகுதிகள், மதுக்கூரை ஒட்டியுள்ள பகுதிகள், கிராமப்புறங்களில் நல்ல மழை. அதே போல கல்லணையை ஒட்டியுள்ள பகுதிகள், மேலும் அதே அணைக்கரையை ஒட்டியுள்ள, அதாவது அரியலூர் மாவட்டம், தஞ்சாவூர் மாவட்ட எல்லையோரத்தில் அணைக்கரையை ஒட்டியுள்ள பகுதிகளுக்கும் மழைப்பொழிவு, சோழபுரத்திற்கு மேற்கெல்லாம் மழைப்பொழிவு. இப்படி ஆங்காங்கே ஆங்காங்கே மழை பொழிந்து கொண்டிருக்கிற நிலையில இப்பொழுது இந்த அறிக்கையை பதிவு செய்து கொண்டிருக்கிற நேரத்தில் எங்கெல்லாம் மழை பொழிந்து கொண்டிருக்கிறா? நீலகிரி மாவட்டத்தில் தற்பொழுது மழை பொழிந்து கொண்டிருக்கிறது. கேரளாவில் மழை பொழிந்து கொண்டிருக்கிறது. தேனி மாவட்டம் மற்றும் கோயம்புத்தூர் மாவட்ட எல்லை பகுதிகளில், அதாவது திண்டுக்கல் மாவட்டம் மலைப்பகுதியை ஒட்டி, தேனி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியை ஒட்டி மற்றும் வால்பாறை ஒட்டி மழைப்பொழிவு, நீலகிரி மாவட்டத்தில் மழைப்பொழிவு, மேலும் கிருஷ்ணகிரி மாவட்டத்தை ஒட்டி மழை உருவாகி இருக்கு. இவையெல்லாம் இரவு, அதாவது மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கும் இரவிலே மழைப்பொழிவு கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. வரக்கூடிய மணி நேரங்களில் எங்கெல்லாம் மழை பெய்ய போகுதுன்னு பார்த்தீங்கன்னா உறுதியாக பரவலாக பெய்யாதுங்க. அறிவிக்கப்பட்ட இடத்துல உங்கள் ஊர் சொன்னால், உங்கள் மாவட்டம் சொன்னால் பரவலாக பெய்யாது. ஆனால் அந்த மாவட்டத்தில் இருக்கும் மழை. பெங்களூரை ஒட்டிய மாவட்டங்கள் ஒசூர், அதாவது கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூர் மற்றும் தேன்கனிக்கோட்டை, அஞ்செட்டி பகுதியில் இருக்கும். மேலும் கர்நாடக எல்லையோரத்தில் இருக்கக்கூடிய கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்டம், ஈரோடு மாவட்டம், நீலகிரி மாவட்டம், அப்புறம் அடுத்தது பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டத்தை ஒட்டியுள்ள கேரள எல்லையோர பகுதி, கேரளாவை ஒட்டியுள்ள கோயம்புத்தூர் மாவட்ட பகுதி. அடுத்தது ஈரோடு மாவட்டம் மற்றும் திருப்பூர் மாவட்ட வடக்கு பகுதி, ஈரோடு மாவட்டம் திருப்பூர் மாவட்ட வடக்கு பகுதி, அதாவது திருப்பூர், சென்னிமலை, வெள்ளக்கோயில், தாராபுரம் உள்ளிட்ட பகுதிகளுக்கு வாய்ப்பு இருக்குது. உறுதி இல்லை. உங்கள் ஊர் பேரை சொல்லணும்னா உங்களுக்கு மழை பெய்யும் முழுமை நம்பிடாதீங்க. அருகருகே ஒதுக்கி ஒதுக்கி பெய்யும். தாராபுரத்துக்கு பெய்யலாம், அல்லது சென்னிமலையில் பெய்யலாம், அல்லது ஈரோட்டில் பெய்யலாம், அல்லது திருப்பூரில் பெய்யலாம், அல்லது வெள்ளக்கோயிலில் பெய்யலாம், இல்லை எங்காவது இடத்துல இருக்கலாம். இப்படித்தான் இருக்கும். அதே போல் எங்காவது இடத்துல ஈரோடு மற்றும் திருப்பூர் மற்றும் கோயம்புத்தூர், நீலகிரி இந்த மாவட்டங்களில், திண்டுக்கல் மாவட்டத்துக்கும் வாய்ப்பு இருக்குது அதனை ஒட்டியுள்ள பகுதிகளுக்கு இன்றைக்கு. மேலும் இன்றைய நள்ளிரவில் எங்கெல்லாம் மழை பெய்யிருக்குன்னு பார்த்தீங்கன்னா அதனை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு மட்டும்தான் இன்றைக்கு வாய்ப்பு இருக்குது. கடலோர மாவட்ட மழை பெரும்பாலும் அதிகாலையில் தென் மாவட்ட கடலோர பகுதிகள் இருக்கும். அதாவது தூத்துக்குடி, திருநெல்வேலியில் அதிகாலை இருக்கும். டெல்டா மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் காலை இருக்கும். ஒரு 9-10 மணிக்கு காலையில் கருமேகம் சூழும். மதியத்தில் இன்று போல் மழை இருக்கும். மதியத்தில் எப்படி பெருக வாழ்ந்தான் சித்தமல்லி, முத்துப்பேட்டை பகுதிகளில் பெய்தது போல நாளையும் வேற எங்காவது இருக்கும். தஞ்சாவூரில் மழை, ஒரத்தநாட்டில் மழை இன்றைக்கு ஒரத்தநாடு, தஞ்சாவூர் மழை, புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஒரு சில இடங்களில் மழை, ஆங்காங்கே மழை. அதே போல நாளையும் இருக்கும். ஆனால் எல்லோருக்கும் கிடைக்காது. நாளை ஒரு நாள் எல்லா மாவட்டங்களையும் ஆங்காங்கே எதிர்பார்க்கலாம். ஆனால் எல்லோருக்கும் பொழியாது, ஒதுக்கிவிட்டு போகும். பெய்தால் மழையை எதிர்நோக்கிறவர்களுக்கு பெய்தால் அதிர்ஷ்டம், மழை வேண்டாம் என்று இருப்பவர்களுக்கு பெய்தால் கொஞ்சம் அதிர்ஷ்டம் இழப்பீர்கள், அவ்வளவுதான் தவிர இப்போ மழை எங்கும் பெய்யலாம், குறைந்த பரப்பில் பெய்யும், ஆங்காங்கே பெய்யும். பெய்த இடத்துல 2ல இருந்து 5 சென்டிமீட்டர் வரைக்கும் கூட இருக்கும். பெய்திருக்கிறது 5 சென்டிமீட்டர், தஞ்சாவூர் கூட 5 சென்டிமீட்டர் பெய்திருக்கிறது ஒரு சில இடங்களில் புறநகரில். அது மழை மாநிலம் அல்ல. இப்போ இன்றைக்கு பெய்த மழை போட அவலூர்பேட்டையில் பெய்திருக்கு, நல்ல மழை பெய்திருக்கு. அவலூர்பேட்டை, திருவண்ணாமலை அதன் ஒட்டியுள்ள பகுதிகளுக்கெல்லாம் மழை பொழிவு, நல்ல மழை பொழிவு பெய்திருக்கு. அதே போல் காஞ்சிபுரம் மாவட்டத்தோட மழை பெய்திருக்குது கிழக்கு மேற்கு பகுதியில். இப்படி ஆங்காங்கே மழை பொழிந்திருக்கிறது. இப்படிப்பட்ட மழை நாளையும் இருக்கும். ஆனால் இது காஞ்சிபுரம் மாவட்டத்தில் பெய்தது போல நாளை அங்கே பெய்ய வாய்ப்பில்லை. திருப்பூரில் பெய்யலாம், எங்காவது வேறு எங்கேனாலும் பெய்யலாம். காலை அறிக்கையில் சமர்ப்பிக்கிறேன். நாளை ஒரு நாள் வாய்ப்பு இருக்குது. அடுத்த நாள் நாளை ஒரு நாள்னா 24ஆம் தேதி, 25ஆம் தேதி மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு மட்டுமே, உள் மாவட்டங்களுக்கு வாய்ப்பு குறைவு. 25, 26, 27, 28, 29, 30, 31 மேற்கு தொடர்ச்சி மலையில் மட்டுமே. வேணா 26ஆம் தேதி மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் ஆங்காங்கே இருக்கலாம். ஆக இன்னும் உடுமலைப்பேட்டை, பொள்ளாச்சி பகுதிகளுக்கு 3 நாட்களுக்கு வாய்ப்பு இருக்கு. பொள்ளாச்சிக்கும் உடுமலைப்பேட்டைக்கும் 25 பெய்யலாம், 24, 25, 26 பெய்யலாம். நீலகிரி முதல் கன்னியாகுமரி வரைக்குள்ள மேற்கு தொடர்ச்சி மலைக்கு 27ஆம் தேதி வரை வாய்ப்பு இருக்கு. 28, 29, 30, 31 கேரள எல்லையோர மலைப்பகுதிகளில் மட்டும் இருக்கும். ஓகேயா? அடுத்ததாக 2ஆம் தேதி மழை ஆரம்பிக்கும். அடுத்த சுற்று நாம சொன்னதுதான் கரெக்டாக போயிட்டு இருக்கு. 28ஆம் தேதி பிப்ரவரி 28 மார்ச் 1 பெய்தது. அடுத்தது 11 12ஆம் தேதி பெய்தது மார்ச்சில். அடுத்தது நேற்றைக்கு 22 இன்னைக்கு 23ஆம் தேதி பெய்துட்டு இருக்கு. பார்த்தீங்களா? 22 2 2 கரெக்டாக போயிட்டு இருக்கு. 22 23 24ஆம் தேதி மழை. அடுத்தது ஏப்ரல் 2 3 4 5 6 7 8 தேதி வரைக்கும் இருக்கு. அதுவும் வெப்பசலன இடிமழை பிடிப்பு போல் இல்லாமல் காற்று சுழற்சி கொஞ்சம் கூடுதல் வலுவாக வந்து தென் மாவட்டங்களுக்கும் டெல்டா மாவட்டங்களுக்கும் நல்ல மழை தரும். வட உள் மாவட்டங்களுக்கும் வடகடலோர மாவட்டங்களுக்கும் மழை வாய்ப்பு தெரியுது. ஆனால் டெல்டாவிற்கும் தென் மாவட்டங்களுக்கும் ஏப்ரல் 2 3 4 5 6 7 8 மழை கொஞ்சம் உறுதியாக தெரியுது. தென் மாவட்டங்களுக்கும் டெல்டா மாவட்டங்களுக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் உறுதியாக தெரியுது. ஓகேயா? அடுத்தது 12ஆம் தேதி அடுத்த மழை சொல்லியிருக்கோம். ஏப்ரல் 12 11 ஆரம்பிக்கலாம். ஏப்ரல் 11 12 13 14. அடுத்தது ஏப்ரல் 21 22 23 24. அடுத்தது மே 2 3 4 5, மே 12 13 14 15. அடுத்தது மே 22 இருக்காது, அதுக்கு முன்னாடியே முடிஞ்சிடும். 15ஆம் தேதியோட அது தீவிரம் குறைஞ்சிரும். இப்படி மே மாத இறுதியில் வெயில் அதிகமாக இருக்கும். மே இறுதியில் தெற்கு காற்று திரும்பி வலுவாக இருக்கும். பிறகு தென்மேற்கு பருவக்காற்று மே 31 தொடங்கும். மே 31 தென்மேற்கு பருவமழை தொடங்கிடும். கேரளாவில் பருவமழை வலுவாக பெய்யும் ஜூன் முதல் நாளிலேயே 31ஆம் தேதியிலிருந்தே. ஆகவே இதுதான் வானிலை ஆய்வறிக்கை. தொடர்ந்து அப்டேட்ஸுடன் இணைந்திருங்கள். திட்டமிட்ட வேளாண்மை செய்திடுங்கள். மழை எதிர்நோக்கி இருந்தால் மழை ஒதுக்கிவிட்டது என்ற கவலை வேண்டாம், இப்படித்தான் இருக்கும். மழைநீரை சேமித்து வைத்து பயன்படுத்த தான் நீங்கள் மழைநீரை சேமிப்பதற்கு தயாராக இருக்கணும். இப்போ 5 சென்டிமீட்டர் பெய்த இடத்துல இன்றைக்கி சேமிச்சிருப்பாங்க. பல இடங்களில் பெய்திருக்கு 5 சென்டிமீட்டர், 8 சென்டிமீட்டர் பெய்திருக்கு. ஒதுக்கி இருக்கிற இடத்துல நாளை நாளை மறுநாள் பெய்யும். 2ஆம் தேதியிலிருந்து பெய்யக்கூடிய மழை கொஞ்சம் கூடுதல் பரப்பில் இருக்குது. 12ஆம் தேதி ஏப்ரல் 10லிருந்து பெய்யக்கூடிய மழை இன்னும் கொஞ்சம் கூடுதல் பரப்பில் இருக்குது. வெயிலும் இருக்கும், மழையும் இருக்கும். 3 நிகழ்வுகள் மாதத்திற்கு. 3 நிகழ்வுகளில் 2 நிகழ்வு வலுவாக இருக்கும். அந்த ஒரு நிகழ்வுக்கு 3 நாள் தான். மாதத்துக்கு 3 நிகழ்வுனா 3 9 நாள் தான். மீதி நாள்லாம் வெயில் இருக்கும். கடுமையான வெயில் கூட ஒரு 15 நாளைக்கு இருக்கும். இடைவெளி விட்டு இடைவெளி விட்டு, தெரியுதா? நிகழ்வு வந்தால் மழை, விலகினால் நெருங்கும் பொழுது வெப்பம் குறையும். வந்து நெருங்கி ஏறினால் மழை, விலகும் பொழுது வெப்பம் குறையும். படிப்படியாக அதிகரிக்கும் வெப்பம், பிறகு வெப்பமாக இருக்கும். நிகழ்வு இருக்காது, அப்போது நிகழ்வு வரும். அப்படி 3 3 நாள் நிகழ்வுக்கு 3 நாள் மழை இருக்கும். மீத நாள்லாம் வெயிலாக இருக்கும். கோடை மழையும் இருக்குது, வெயிலும் இருக்குது. சராசரிக்கு கூடுதல் மழை இருக்குது, சராசரி வெயில் இருக்குது. மழையே பெய்தாலும் அடிக்கக்கூடிய வெயிலில் அது இந்த உணரும் வெப்பம் அதிகமாக இருக்கும் என்பதனால வெயில் உங்களுக்கு அதிகமாக உணரக்கூடிய அளவில் இருக்கும். மழை பெய்ததாகவே தெரியாது, ஆனால் மழை இருக்கும். மழை இருக்குது, சராசரி கூடுதல் மழை பொழிவு இருக்குது. ஏற்கனவே பல மழை பெய்தது, ஆனால் அடுத்த நாளே மழை பெய்த சுவடு கூட தெரியாமல் வெயில் அடித்துக் கொண்டிருக்கிறதை நீங்கள் உணர வேண்டும். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.